அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ரமலானுடைய மாதத்திலே இருபத்தி ஐந்து நோன்புகளை நோற்றவர்களாக அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து அவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்ற பேரவா கொண்டு இந்த மாதத்தை நாம் கடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு லுஹர் தொழுகைக்கு பிறகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி முஸ்லீமில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்றாவது செய்தியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். முஸ்லீம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தியுடைய சாராம்சம், முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை மட்டும் வணங்கிய அடியார்களுக்கு, தனக்கு அஞ்சிய இரையச்சவாதிகளுக்கு பிரம்மாண்டமான கூலியாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை பரிசாக தர இருக்கிறான் என்பது மார்க்கத்துடைய அடிப்படை. அதே மாதிரி அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் அவனை விடுத்து மற்றவர்களை தெய்வங்களாக வணங்கி வந்தவர்கள், அவனை மறுத்தவர்கள், அப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களுக்கு, பாவிகளுக்கு நாளை மறுமை நாளில் மிக கடுமையான முறையில் வேதனை செய்யக்கூடிய நரகத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பது நம்முடைய நம்பிக்கை. அல்லாஹ் நம்மை நரக வேதனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே நம்மை மன்னித்து நம் மீது கருணை புரிந்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நம்மை அவன் அனுப்ப வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு தான் நாம் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் திருமறை குரான்லையும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையும் சரி, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சொர்க்கம் சம்பந்தமாகவும் நரகம் சம்பந்தமாகவும் ஏராளமான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த இரண்டை பற்றி நாம் நன்றாக தெரிந்து கொண்டால்தான் இந்த இரண்டு உடைய விஷயத்தில் நம்ம கவனமா இருப்போம். சொர்க்கத்தை பத்தி தெரியும் பொழுது எப்படியாவது நம்ம சொர்க்கத்துக்குள்ள போயிடணும் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், ஆர்வப்பட்டு அதற்காக போட்டி போடுவோம். நரகத்தை பத்தி தெரியும் பொழுது மாடி இந்த நரகத்துக்குள்ள நம்ம போயிடக்கூடாது, அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும் என்று அதனால் பயந்து அந்த நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை செய்வதற்கு நாம் என்ன செய்வோம், முந்துவோம். அப்ப அந்த அடிப்படையில இந்த செய்தியில வந்து நரகம் சம்பந்தமா ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதாவது நம்ம போற போக்குல நரகம்னா இந்த ஒரு அளவுக்கு சைஸ் இருக்கும், சொர்க்கம்னா ஒரு ஒரு பிரம்மாண்டமான சைஸ் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட வேண்டாம். சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது அதனுடைய அளவை சொல்லி காட்டுறான். நரகத்தை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் அதனுடைய அளவை சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல எத்தனை மனிதர்களை படைத்தான் என்பது யாருக்கும் தெரியாது, அப்படிதானே? கோடான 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 கோடி மக்கள் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள், இனி வாழவும் போறார்கள். அப்ப இவர்களை கொண்டுதான் இந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் நிரப்ப போறான். இவர்களை கொண்டுதான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் நிரப்ப போறான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் வானங்கள் பூமி பரப்பளவு கொண்டது. வானங்கள் பூமி ஒசாரியு இலா மகுஃபிரத்த மிர் ரப்பிக்கும் அருளுக சமாவாத்தி ஜன்னத், அதாவது ஜன்னத்துன் அருளுக சமாவாத், அதாவது இந்த சொர்க்கம் என்பது வானங்கள் பூமி பரப்பளவு கொண்டதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி நரகமும் பிரம்மாண்டமான ஒரு அளவுலத்தான் இருக்கும். அதை பத்தி தான் ரசூலுல்லாஹ் அந்த நரகத்துடைய ஆழத்தை பத்தி தான் இந்த இந்த செய்தியில நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கமும் நரகமும் ரெண்டும் வாக்குவாதம் செய்து கொண்டன. சொர்க்கமும் நரகமும் ரெண்டுமே பேசிக்கிச்சு. என்ன பேசியது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது அந்த ஹதீஸ் ஆரம்பிக்கிறது, தஹாஜத்தில் ஜன்னத்து ஒன்னார், சொர்க்கமும் நரகமும் தம் இறைவனிடம் வாக்குவாதம் செய்தன. அல்லாஹ்விடத்துல பேசியதாக, அல்லாஹ்விடத்துல வாதம் செய்ததாக அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபகாலத்தின் நார், நரகம் பேசியது, நரகம் அல்லாஹ்விடத்துல சொல்லியது. ஊசிர்து பில் முத்தகப்பிரீன வல் முத்தஜப்பிரீன, நரகம் நான் யாருக்குரியவன் தெரியுமா? தற்பெருமைக்காரர்களுக்கும் அக்கிரமக்காரர்களுக்கும் ஆவேன், அவன் தான் என்னோட நுழைவான் அப்படின்னு நரகம் பேசியது. அவர்கள் மட்டுமே என்னிடத்திலே நுழைவார்கள் என்று முறையிட்டது. அடுத்தது சொர்க்கம் முறையிடுகிறது. ஒகாலத்தில் ஜன்னா, சொர்க்கம் கூறியது, ஃபமாலி லா எதுஹுல்னி இல்லா லுஅஃபாஉன் நாசி வ சகத்துஹுமுல் வ சொர்க்கம் சொன்னது, எனக்கு என்ன நேர்ந்தது? சொர்க்கம் பேசி எனக்கு என்ன நேர்ந்தது? மக்களில் பலவீனர்களும் அவர்களில் கீழ்நிலையில் உள்ள அப்பாவிகளும் அதிகமாக என்னில் நுழைவார்கள் என்று சொர்க்கம் பேசியது. நரகம் என்ன சொல்லுதுன்னா, என்கிட்ட வரவன்லாம் யாரு? அழிச்சாட்டியக்காரன், அக்கிரமக்காரன், தற்பெருமைக்காரன். சொர்க்கம் பேசுகிறது, மக்கள்ல பலவீனமான இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள். இதுக்கு எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொர்க்கம் கேக்குது. எனக்கு என்ன ஆச்சு? இது மாதிரியான மக்கள் தான் என்னுள் வந்து நுழைவார்கள் என்று இந்த சொர்க்கம் கூறியது. அப்போ அடுத்தது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? சொர்க்கத்துல அல்லாஹ் பேசுறான். சொர்க்கத்துல அல்லாஹ் சொல்ல பாருங்க, இந்த விஷயத்துல தான் ரொம்ப கவனமா நாம பார்க்கணும். காலல்லாஹுல் ஜன்னா, அல்லாஹ் சொர்க்கத்திடம், இன்னமா அன்தி ரஹ்மதி, நீ என்னுடைய பேரருள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீ யாரு? நீ என்னுடைய பேரருள். அர்ஹமு பிகி மன் அஷாவு மின் இபாதி, உன் மூலம் என் அடியார்களில் நான் நாடிய சிலருக்கு அருள் புரிகிறேன். நீ என்னுடைய பேரருள், உன் மூலமா தான் நினைக்கிறேன், நான் நாடிய என்னுடைய அடியார்களில் சில பேருக்கு நான் அருள் புரிகிறேன் என்றும். அடுத்தது அல்லாஹ் நரகத்துக்கு சொல்றான், வகால லின்னார், அல்லாஹ் நரகத்திடம், இன்னமா அன்தி அதாபி அஸிபு பிகி மன் அஷாவு மின் இபாதி, நரகத்திடம் அல்லாஹ் சொன்னான், நீ என்னுடைய வேதனையாகத்தான் இருக்கிறாய். நீ யாரு? நான் செய்யக்கூடிய வேதனை. உன் மூலம் என் அடியார்களில் நான் நாடிய சிலருக்கு வேதனை கொடுக்கிறேன். உங்களில் ஒவ்வொருவருக்கும் வயிறு நிரம்ப தரப்படும். ஒளி குல்லி வாஹிதத்தின் மின்குமா மில் உஹா, உங்களில் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய வயிறு நிரம்புறதுக்கு நான் என்ன செய்வேன்? உங்களுக்குரியவர்களை நான் தருவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்திலையும் நரகத்திலையும் சொன்னதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அடுத்தது அல்லாஹ் பேஸ் அந்த ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, ஃப அம்மன் நாரு ஃபலா தம்துலி ஹத்தா யல அல்லாஹு தபாரக வ தஆலா ரிஜ்லஹு தகூல். ஆனால் நரகமோ வளமும் உயர்வும் மிக்க இறைவன் தனது காலை அதன் மீது வைக்காத வரை அது வயிறு நிரம்பாது. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, நரகத்துக்கு மேல அல்லாஹ் தன்னுடைய காலை வைக்காத வரை அது என்ன செய்யாது? நிரம்பாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் சொல்லுமா. நல்ல பாருங்க, அதுக்கு முன்னாடி அல்லாஹ் காலை வைக்க முன்னாடி எவ்வளவு பேரை போட்டாலும் அந்த நரகம் வந்து கொல்லும். ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, ஆயிரம் பேர்ல ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போவார். ரேஷியோ ஆயிரம் பேர்ல ஒருத்தர் தான் சொர்க்கம் போவார். மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க தான் போறாங்க? நரகத்துக்கு போறாங்க. அந்த ஒருத்தரா நாம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எப்போ சொர்க்கத்துக்கு போறதுல அப்ப கொஞ்சம் கஷ்டம்தான், ரேர் தான்.
பெரும்பாலானவர்களை அல்லாஹ் நரகத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சிருக்கிறாங்கிற மாதிரி பின்னாடி பேசுகிறது பாருங்க. அதாவது அந்த நரகம் வந்து நரகத்தில் அல்லாஹ் தன்னுடைய பாதத்தை வைப்பானாம். பாதத்தை வச்ச உடனே என்ன நடக்கும்? கத் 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 அப்படின்னு நரகம் சொல்லுமா, போதும் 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 என்று நரகம் கூறும். அப்போதுதான் அதற்கு வயிறு நிரம்பும். மேலும் நரகத்துக்கென அல்லாஹ் புதிதாக யாரையும் படைக்கப் போவதில்லை. ஆல்ரெடி அல்லாஹ் படைச்சிட்டான். யார் யார் நரகம் யார் யார் சொர்க்கம்னு அல்லாஹ் தீர்மானிச்சிட்டான். நரகத்துக்கென்று அல்லாஹ் புதிதாக யாரையும் படைப்பதில்லை. மாறாக நரகத்தின் ஒரு பகுதி மற்றொரு பகுதியுடன் இணைக்கப்படும். அல்லாஹ் தன் படைப்புகளில் யாருக்கும் அநீதி இழைக்க மாட்டான். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஒரு காலம் அநியாயம் பண்ணவே மாட்டான். ஆனால் சொர்க்கத்தில் மீதி இருக்கும் இடத்திற்கென்று புதிதாக சிலரை அல்லாஹ் படைத்து நிறைப்பான் நிரப்பான். அதாவது சில பேர் எடுத்து என்ன செஞ்சிருவான், சொர்க்கத்துல போடுவாங்கிற மாதிரி இந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பாதத்தை வச்சு அல்லாஹ் நரகத்துல என்ன செய்யறான், மிதிக்கிறான்ல. அல்லாஹ்வுடைய பாதனை சாதனை நினைக்கிறீங்களா? சுபஹானல்லாஹ். அதாவது கற்பனைக்கு கூட எட்ட முடியாத அளவுக்கு அல்லாஹ் பிரம்மாண்டமானவன். அல்லாஹ் மிக பிரம்மாண்டமானவன், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அல்லாஹ் சூரா பக்கரால ஆயத்தில் குர்சில சொல்லி காட்டுவான், தன்னுடைய தன்மை பத்தி சொல்லி காட்டுவான். ஒசிய குருசையு சமாவாத்தி உள்ள அருள் அப்படிமா. அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கா இல்லையா, அந்த அரிசி அது எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா வானங்கள் பூமியை உள்ளடக்கும். அல்லாஹ்வுடைய அரிசி அவ்வளவு பிரம்மாண்டமானது. வானங்கள் பூமினா இப்ப இந்த சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்தாங்களா இல்லையா, இந்த செய்தி நிறைய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் சம்பந்தமாவே நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஸ்பேஸ் சம்பந்தமாவே வரும். அதாவது விண்வெளி எப்படி இருக்குது, கோள்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அப்படி பார்க்கிறோம். சூரியன், சந்திரன், இந்த பூமி, நெப்டியூன் இது போன்ற கோள்கள்லாம் பிரம்மாண்டமான அளவுல இருக்கு. அதாவது ஏறத்தாழ எத்தனையோ கோடிக்கணக்கான பூமியை கொண்டு சூரியன்ல வச்சிடலாம் அப்படிங்க. கோடிக்கணக்கான பூமிகளை சூரியன்ல கொண்டு வச்சிடலாம், அவ்வளவு பிரம்மாண்டமானது. இந்த சூரியனை விட மிக பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் முதல் வானத்துக்கு கீழே இருக்குது. இதுக்கப்புறம் ஏழு வானம். அல்லாஹ் சொல்றான், இது எல்லாத்தையும் சேர்த்து என்னுடைய அரசுல வச்சாலும் அது என்ன செய்யும், அடங்கும். அப்ப அல்லாஹ் எவ்வளவு பிரம்மாண்டம் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ரஹ்மான் தன்னுடைய கால் பாதத்தை என்ன செய்வான், நரகத்துல வைப்பான். அல்லாஹ் அதுல மிதிப்பான். அப்பொழுதுதான் நரகம் சொல்லும் போதும் போதும் என்று சொல்லும். அப்ப இந்த செய்தி என்ன பார்க்கிறோம் சொன்னா, நரகத்துடைய ஆழத்தை பார்க்கிறோம். பிரம்மாண்டமா இருக்கும். நரகவாசிகள் பிரம்மாண்டமான அமைப்புல இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புல இருக்க மாட்டாங்க. நம்ம இப்ப இருக்கிறோமே இந்த அமைப்புல இருக்க மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுடைய இந்த நரகவாசியுடைய அளவே வேற லெவல்ல இருக்கும். அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த நரகத்துடைய நெருப்புக்கும் நாம பயன்படுத்த நெருப்புக்கும் ரொம்ப வித்தியா ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதாவது இந்த நெருப்பு போதும் தானேன்னு ஒரு கட்டத்தில் கேட்கறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே இந்த நெருப்பே போதும் தானே, அதாவது இது பண்றதுக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நரகத்துடைய நெருப்பு என்பது இதை விட பல மடங்கு பவர் ஜாஸ்தியா இருக்கும், பல மடங்கு ஜாஸ்தியா இருக்கும். ஏறத்தாழ அறுபத்தி ஒன்பது மடங்கு பவர் ஜாஸ்தி. நாம பயன்படுத்தக்கூடிய இந்த நெருப்புக்கும் நரகத்துடைய நெருப்புக்கு என்னது பல மடங்கு, அறுபத்தி ஒன்பது மடங்கு, எழுபது பாகம். அதுல ஒரு பாகத்தை தான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதை என்ன செஞ்சிருக்கிறான், அதனுடைய உஷ்ணத்தை, அதனுடைய அந்த வெப்பத்தை எல்லாம் தன்மைப்படுத்தி மட்டுப்படுத்தி தான் நமக்கு தந்திருக்கிறான். அதனால தான் அதுல என்ன செய்யறோம், சமைக்கிறோம், அதை பயன்படுத்துறோம். அதான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, இது போதுமேண்டு. அல்லாஹ் வந்து மறுமையில் அப்படி வேதனை செய்வான் நரகத்தில். அல்லாஹ் ரப்பல் அப்படி அந்த நரகவாசிகளுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமான நெருப்பை வந்து அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப நரகத்துடைய ஆழத்தை பார்க்கிறோம், பிரம்மாண்டமானது. இன்னொரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கட்டத்துல ஒரு சப்தம் ஒண்ணு கேட்கிறது. ஒரு சப்தம் ஒண்ணு கேட்ட உடனேயே சஹாபாக்கள் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இது என்ன சப்தம் தெரியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிந்தவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்துடைய மேற்பரப்பிலிருந்து ஒரு கல் ஒண்ணு போடப்பட்டது, அது இப்பதான் நரகத்துடைய அடிப்பாதத்தை வந்து அடைகிறதுங்கிறாங்க. எழுபது வருஷம் டிராவல் பண்ணிருக்கு அந்த கல்லு. இப்ப எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு அளவு அளவு கொண்டதா நரகம் இருக்கும் பாருங்க, அதோடைய ஆழம்லாம் பிரம்மாண்டமானது. அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நரகத்தை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல பாவிகளுக்கு நரகம் சொல்லுது, அநியா அக்கிரமக்காரர்களும் தற்பெருமை கொண்ட குணம். இந்த பெருமைக்கா இல்லையா, இந்த சாயல் நம்முடைய உள்ளத்துல வந்துடக்கூடாதுங்க. அல்லாஹ் காப்பாத்தணும். பெருமைக்குரியவன் யாரு தான்? அல்லாஹ் மட்டும்தான். அதெல்லாம் மூச்சுக்கு முன்னூறு தானே சொல்றோம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன். பெருமைக்கு சொந்தக்காரன் அவன் தான், அவன் தான் பெருமைக்குரியவன். நமக்கு ஒண்ணுமே கிடையாது. யாருடைய உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் என்ன செய்ய மாட்டாரு, சொர்க்க போக மாட்டாருன்னு சொல்ல சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் பெருமை அடிக்கக்கூடிய இருந்துடக்கூடாது, அக்கிரமக்காரர்களாக இருந்துடக்கூடாது. நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய கருணையை பெற்று அவனுடைய மன்னிப்பை பெற்று எடுத்த எடுப்பிலேயே சொர்க்கத்துக்கு போகக்கூடிய இந்த பாக்கியத்தை நமக்கு தரணும்னு என்ன செய்வோம், அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்வோம். அவ்வப்போது துவா செய்வோம், நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய துவா. யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தா. அதுவும் சொர்க்கத்துல எப்படி கேட்கணும், கேட்டா நீங்க டாப்ப கேளுங்கிறாங்க, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கேளுங்கிறாங்க. ஏன்னா ஜன்னத்து என்பது அதிகமான படித்தரம் கொண்டது. அப்ப அப்படிப்பட்ட அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல அல்லாஹ் நம்மை பிரவேசிக்க செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு தரணும். அல்லாஹ்விடத்துல இந்த ரமலான் மாசம் நமக்கு ஒரு பெரிய ஒரு பயிற்சி பாசறையா இருக்குது. இந்த பயிற்சி பாசறையில் நம்ம என்னெல்லாம் எடுக்கிறோம், அதாவது இரவு நேரத்தை வந்து நின்று வணங்குறோம், காலையில ஃபஜ்ர் நேரத்துக்கு பள்ளிக்கு வந்துடுறோம், பொய் பேச மாட்டிருக்கிறோம், ஃபசாது பேச மாட்டிருக்கிறோம், கோல் மூட்ட மாட்டிருக்கிறோம், அசிங்கமான வார்த்தையை பேச மாட்டிருக்கிறோம். இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் ட்ரைனிங் தருது. இந்த ட்ரைனிங்கை இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலான் வரைக்கும் இல்ல, நம்முடைய உடல்ல இருந்து உயிர் போற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஆயுள் வரைக்கும் பேணக்கூடிய நன்மக்கள் நாம் இருப்போம். அப்படி இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுடைய கருணையை நமக்கு தருவான், அவனுடைய மன்னிப்பை நமக்கு தருவான். நாளை மறுமையில சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கேள்வி, அதாவது இந்த செய்தி வந்து எந்த ஹதீஸ் கிதாபில், மொத்தம் மூணு கேள்வி. இந்த செய்தி எந்த ஹதீஸ் கிதாபில் பல பதிவு செய்யப்பட்டிருக்கு, யார் அறிவிக்கிறாங்க, சொர்க்கமும் நரகமும் தனக்குரியவர்கள் யார் என்று சொன்னது. நம்பர் கேட்கல. எந்த செய் எந்த சரி முஸ்லீம் ஆ சொர்க்கமும் நரகமும் தனக்குரியவர்கள் யார் என்று சொன்னது. ஆ தற்பமைக்காரர்களும் அநியாயக்காரர்கள் இல்லை, அக்கிரமக்காரர். யாருக்கு உரியவங்க அவங்க? நரகத்துக்குரியவங்க. சொர்க்கம் பலவீனமானவங்க, ஏழையும். மாஷா சரியா சொல்லுங்க. ஆ சரி, நரகம் இல்லை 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 பேரருள் நீங்களே அது. அதாவது சொர்க்கம் அல்லாஹ்வுடைய அருள், நரகம் அல்லாஹ்வுடைய வேதனை. மாஷா, இதான் இந்த ஹதீஸுடைய சாராம்சம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாருக்கு எல்லாம் துணு.